ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதுவும் எக்கை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எக்கை வந்து நான் வேக வச்சுக்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கடலை மாவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 1/4 கேஜி கடலை மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 50 கிராம் போல் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதோட நான் ஒரு சில மசாலாலாம், அதாவது மிளகாய் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கொஞ்சம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சோடா உப்பு, அப்புறம் சால்ட்டு தேவையான அளவுக்கு, கொஞ்சம் தேவைப்பட்டால் பெருங்காயமும் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்ட மறந்துட்டேன், அதுவும் ஆனால் நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ அதை வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதோ இந்த மாதிரி வந்து கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், எடுத்து விட்டோம்னா இந்த மாதிரி நின்று விழணும் மாவு. ஸோ இப்படி இருந்தால் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பஜ்ஜி, அதாவது egg bajji தான் பண்ண போகிறோம். ஸோ அப்போ தான் அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மசாலா வந்து நல்லா கோட் ஆகும். ஸோ அதனால் இந்த கன்சிஸ்டன்சியில் மாவை வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் எக்கும் தயாராகிடுச்சு. நான் வந்து தண்ணியை பாயில் பண்ணிவிட்டு, அதாவது ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறம் தான் எக்கு வந்து உள்ளார போட்டேன்னா, ஸோ அதனால் போடும்போதே நான் தண்ணி சுடுதுன்னு பட்டு பட்டுன்னு போட்டனால எக்கு வந்து இந்த மாதிரி கோணல் மணலாக கொஞ்சம் உடஞ்சி வெளியில் வந்து இந்த மாதிரி அன்ஷேப்பாக இருக்குது. இதை நான் ஏன் இப்போ சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக்கை பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக எக்கை தண்ணியில் போட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து பெட்டர். ஓகே, அதுக்கப்புறம் இந்த வெந்த எக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா முழுசாக நம்ம வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது சம்டைம்ஸ் அது ஹீட்னால வெடிக்கிறதுக்கும் சான்ஸ் அதிகம், அது வந்து நம்மளுக்கு அன்சேஃபு. ஸோ அதனால் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதுதான் பெட்டரும் கூட. ஓகே, சரி, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயில் வந்து நல்லா வந்து பார்த்துட்டிங்கன்னா காஞ்சிருச்சு. நான் கையெல்லாம் வச்சு சிவாங்கி பாணியில் வந்து ட்ரை பண்ணிட்டேன். ஸோ நல்லா ஹீட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கட் பண்ணி வச்சுருக்க எக்கை வந்து அந்த மாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா டிப் பண்ணி அதை வந்து ஒவ்வொன்றா வந்து பார்த்துட்டிங்கன்னா எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். ஸோ எண்ணெயில் நீங்கள் வேலை செய்யும்போது ஜாக்கிரதையாக செய்யுங்க. நம்மளுக்கு ஒரு சில அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு வந்து சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் சேஃபாக இருங்க. ஓகே, ஸோ நானும் வந்து பார்த்துட்டிங்கன்னா சேஃபாக தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த egg bajji போட்டுட்ருக்கேன். ஒரு பேட்சுக்கு 4 அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா போட்டுட்ருக்கேன். ஸோ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி அதுவும் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக செவந்ததுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து எந்த ஒரு ஃபுட் கலரும் ஆட் பண்ணல, அதனால தான் உங்களுக்கு கலர் வந்து இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லதும் கூட. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் பேட்ச் வந்து பார்த்துட்டிங்கன்னா போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு தூள், அதாவது மிளகாய் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, பெப்பர், கொஞ்சமாக சால்ட்டு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா எக்கு இந்த பஜ்ஜி போட்டிருக்கோம் இல்லையா, அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தூளை அப்படியே மலைசாரல் மாதிரி மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா தூவி விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். இதில் வந்து சேர்த்துருக்க எல்லா தூளும் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா சூடான சுவையான எக் பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா தயார். அதுவும் இந்த எக் பஜ்ஜியோட இந்த தூள் வந்து மேலே தூவி சாப்பிடும்போது உண்மையாலுமே டேஸ்ட்டு அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. என் ஃபேமிலி மெம்பர்ஸும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கு வந்து சூடாக அப்படியே டீ இல்லைன்னா எப்படி? ஸோ அடுத்து வந்து டீ தான் போட்டேன். ஸோ பஜ்ஜி சாப்பிட்டுட்டு டீ குடிச்சு சூப்பராக ஈவினிங் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.